என் அன்பார்ந்த கூட்டாளி எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று முந்த நாள் பார்த்தீங்கன்னா உலகத்தையே உலுக்கி போட்ட ஒரு சம்பவம். இலங்கை தமிழ் பேசும் நாடுகள் மட்டுமல்லாது பிற நாடுகளையும் சென்றடைந்த ஒரு விஷயம், கேவலமான ஒரு விஷயம். நான் விஜய் பக்கம் பேச போகிறதும் இல்லை, திமுக அதிமுக எதை பற்றியும் பேச போகிறதில்ல. நான் பொதுப்படையா இவ்வளவு தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதை மெய். இந்த காலத்தில் தீர விசாரிப்பது கூட பொய்யா வந்து அமையலாம். கரூரில் நடக்கிற சம்பவமானது அங்கே இங்கே கத்திக்கிட்டு இருக்காங்க, அங்கே இங்கே கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கூட்டத்தில் இங்கிட்டும் நகர இயலாது, இங்கிட்டும் நகர இயலாது, முன்னுக்கும் நகர இயலாது, பின்னுக்கும் நகர இயலாது, அப்படியே நின்ற மாதிரி நிற்கலாம். ஒரு சின்ன சலசலப்பு, ஒரு சின்ன நெளிவு கூட அந்த கூட்டத்தில் மரணத்தை ஏற்படுத்தலாம். அதாவது இந்த கூட்டத்துக்கு வந்திருப்பது அஞ்சோ ஆறு பேரோ இல்லை, அதாவது விஜயின் ஆதரவாளர்கள் அல்லாத திமுக இருக்கலாம், இல்லை அதிமுகவாக இருக்கலாம், இல்லை சசிகலாவோட கூட்டமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் அங்கே எல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தவங்க எல்லாமே வச்சு சொல்கிறத பார்க்க சலசலப்பு ஆக வேண்டிய சூழ்நிலையே கிடையாது. இருந்தாலும் சலசலப்பு உண்டானது இல்லை, உண்டாக்கப்பட்டது. இதுக்கு திமுக குத்தம் சொல்றியா அப்படின்னு கேட்கலாம். நாங்கள் திமுகவா அதிமுகவா சசிகலாவோட கூட்டமா விஜயகாந்த் அவர்களின் கூட்டமா அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. நான் யாரோ, திமுக கூட இருக்கலாம், ஆட்சியில் இருக்கு திமுக கூட இருக்கலாம், நான் யாரோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒழுங்கான ஏற்பாடு இல்லை. ஸ்ரீலங்கா எந்த ஒரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் எந்த ஒரு நாட்டிலையும் இல் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் மாநாட்டுக்கு அரசாங்கமே முன்னின்று அவங்களுக்கான சப்போர்ட்டை கொடுக்கும். எதிர்கட்சியில் ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு வைப்போம், அதுக்கு ஆளும் தரப்பில் இருந்து அதுக்கான பாதுகாப்பு, போலீஸ் எல்லாமே அனுப்பி வைக்கப்படும். அதாவது அரசாங்கத்திடம் இருந்து தான் போலீஸாரோ பாதுகாப்போ வழங்கப்படும். அது எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானது. இந்த இடத்துல ஒரு மீட்டிங் அப்படின்னு அரசாங்கத்தில் போல பதிவு செஞ்சிட்டோம்னா அதற்கான மீட்டிங்க்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது ஆளும் தரப்பு. அதுக்கான செலவுகளை மட்டும்தான், சாப்பாடு செலவு, போஸ்டர் செலவு, அந்த செலவுகளை மட்டும்தான் குறிப்பிட்ட கட்சிகள் பாரெடுக்கணும். இல்லாமல் மற்ற செலவு, போலீஸ் செலவு, கவர்மெண்ட்டுக்கான அத்தனை செலவுகளும் ஏற்க வேண்டும் கவர்மெண்ட்டை. அப்படி இந்த கூட்டத்திற்கும் கவர்மெண்டினால் போலீஸ் வழங்கப்பட்டது. ஆனாலும் இந்த கவர்மெண்டினால் போதுமான போலீஸ் வழங்கப்பட்டதா அப்படின்னா இல்லை, போதுமான போலீஸ் வழங்கப்படல. அதே நேரத்தில் தேவையில்லாம ஏற்படுத்தப்பட்ட ஆம்புலன்ஸ் சேவைகள், பத்து பதினஞ்சு ஆம்புலன்ஸ் இருந்தால் போதும், நாற்பது பேர் சரியாக சாகுவாங்கன்னு முன்னுக்கே குறித்து வச்சுக்கிட்ட மாதிரி எப்படி நாற்பது ஆம்புலன்ஸ் தயாராக இருக்கும்? அதிமுக ஏற்கனவே குற்றச்சாட்டு முன் வச்சிருந்த மாதிரி ஆம்புலன்ஸ் அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு இருக்கான். ஆம்புலன்ஸ் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருக்கான். அந்த கூட்டத்தில் இடையூறு விளைவிக்கிற விதமாக அவசியமே இல்லாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருந்துச்சான். அந்த மாதிரி தான் இந்த கூட்டத்திலேயும் ஆம்புலன்ஸுகள் பயன்படுத்தப்பட்டன. அந்த ஆம்புலன்ஸுகளில் விஜய் இன் கொடிகள், விஜயே சொல்லலையாம், என்னடா எங்கள் கொடி நாட்டப்பட்டிருக்கு ஆம்புலன்ஸ்லாம், ஆம்புலன்ஸில் எங்கள் கொடி நாட்ட வேண்டிய அவசியமே இல்லைடா அப்படின்னு விஜயே சொல்லியிருக்காரு. இருந்தும் கூட விஜயின் கொடிகள் யாருக்கு கண்ணீர் துடைப்பு செய்யறதுக்காக இந்த வேலைகள்? விஜய்க்கு மட்டும்தான் அப்படி ஆக்கள்லாம் செத்துருக்காங்களா? நாற்பது பேர் செத்துருக்காங்களா? இல்லை, ஜெயலலிதா செத்துருக்காங்க. ஜெயலலிதாவின் ஆட்சியின் போது தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஜெயலலிதாவே ஆட்சி செஞ்சுக்கிட்டு ஜெயலலிதாவோட மீட்டிங்க்கு வந்தவங்களே செத்துருக்காங்க. ஆனால் இங்க திமுகவின் ஆட்சி, விஜய் அவர்களின் கூட்டம், எந்த கூட்டத்தில் எந்த செலவுல தான், அதாவது அரசாங்கம் தான் செய்யணும், திமுக தான் செய்யணும், இருந்தாலும் கூட எந்த செலவுல தான் இதற்கான ஜெனி ஜெனரேட்டர் அதை நான் வச்சிருக்கேன், எந்த சொந்த செலவில் தான் அதை செஞ்சுருக்கேன், சொந்த செலவில் தான் சோனியா அப்படிங்கிற மாதிரி சொந்த செலவில் தான் அதை செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்ன போதும் கூட பெருசாக கணக்கு எடுத்துக்கல. திமுக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. திமுக தரப்புல இருந்து தான், அதாவது திமுகனா திமுகவே மொத்த செலவை ஏற்படுத்த தேவையில்லை, அதாவது மக்கள் ஆட்சி, மக்களோட வரி பணத்துல இருந்து தான் அந்த ஏற்பாடுகளை கூட செஞ்சிருக்கணும். இருந்தாலும் கூட விஜய் சொந்த செலவில் அந்த விஷயங்கள், ஜெனி ஜெனரேட்டர் அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தினதாக கூறுறாரு. இருந்தாலும் கூட அந்த ஜெனியை க வயரை கட் பண்ணுறது, கரண்ட்டை ஷார்ட் ஆக்கி விடுறது, அந்த மாதிரி வேலைகளில் தமிழக வெற்றி கழகத்தோட எதிர்த்தரப்புகள் செஞ்சிருக்கு. அட் அ டைமில் அங்கே நிறைய பேர் மிதிப்பட்டு சாகுறாங்க. இங்கிட்டு கூரை கலண்டு விழுகுது. ஜெ ஜெனிக்கு மேலே நிப்பாட்டி வச்சிருந்த கூரை கலண்டுது. எல்லாம் ஒரே சமயத்தில் நடக்குது. கரண்ட் போகுது ஒரு பக்கம், ஒரு பக்கம் இங்கிட்ட ஆக்கள் நெரிசல் உண்டாகுது, சலசலப்பு உண்டாகுது. இதெல்லாம் எப்படி ஒரே செகண்டில் சொல்லி வச்ச மாதிரி எப்படி ஆகும்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஒருத்தர் அந்த கூட்டத்துக்கு நெருங்கவே இயலாது. அந்த கூட்டத்தில் அவர் வந்து இதுக்கு காரணம் பதில் சொல்லி ஆக வேண்டும் விஜய் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோட திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்கள் வந்தப்பெல்லாம் அவர் போர்வையை பொத்துனார். போர்வையை பொத்துன ஒருத்தர் இப்போ எப்படி தாவேக்காட கட்சி மீட்டிங்க்கு எப்படி உள்ளுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு? கூட்டமே நெருங்க இயலாது. அதுவும் ஒரு கேள்வி. இப்போ விஜய் தரப்புக்கு வருவோம். பிரச்சனைகள் மற்ற கட்சியில் தாவேக்கு இல்லாமல் மற்ற கட்சியில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சின்னு சொல்லிட்டோம். அந்தந்த பிரச்சனைகள், அந்தந்த கட்சிகளில் உள்ள பிரச்சனைகள் சொல்லிட்டோம். இப்போ விஜய் பக்கம், தவெக பக்கம் என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு? ஆர்கனைஸ் ஒழுங்கா இல்லை. அதாவது விஜய் ஒன்றை குறிப்பிட்டாகணும், விஜய் வர ரூட்டில் வரல, மாறுபட்ட ரூட்டில் வந்திருக்காரு. வர வேண்டிய ரூட்டில் வராமல் வேறு ரூட்டில் யூஸ் பண்ணியிருக்காரு. அது வந்து பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனை, அதை விடுவோம். அதையும் சில பேர் கதைக்கிறாங்க. இப்போ விஜய் வந்து வர வேண்டிய ரூட்டில் வராமல் வேறு ரூட்டில் எதுக்கு வந்தார்? இதில் கலகத்தை உண்டு பண்ணணுங்கிறக்காக தான் விஜய் வந்திருக்காரு. அந்த ரூட்டில் மாறி வந்திருக்காரு. கலகம் ஏற்படும்னு தெரியும் விஜய்க்கு, அதனால தான் அந்த ரூடை தேர்ந்தெடுத்து அந்த ரூட் வழியாக வந்திருக்காரு. இல்லை, இதுதான் பாதுகாப்பு உத்தி. ஏன்னு சொன்னால் ஒருத்தர் வாராருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரோட்டில் வெயிட் பண்ணி அந்த ரோட்டில் பிளான் போட்டு தூக்கிடலாம், விஜயை தூக்கிடலாம், விஜயை தூக்கிடலாம், இல்லை எது வேணாலும் செய்யலாம். அதனால் மாறுபட்ட ரூட்டில் வர யோசிச்சிருக்கலாம். இதெல்லாம் சாதாரணமான விஷயம், இதை விடுவோம். ஒழுங்க மீட்டிங் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா ஒழுங்கா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கவில்லை. அதாவது மீட்டிங்கை செஞ்சவங்க, ஆர்கனைஸ் பண்ணவங்களாம் யார்? முப்பது வயசுக்கு உட்பட்ட நபர்களை மீட்டிங்கை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதாவது விஜய்க்கு வந்திருக்கும் கூட்டம் அரசியல் கட்சியானது இளைஞர்களை பெரும்பான்மையாக கொண்ட கட்சி. அந்த கட்சிகளில் இளைஞர்களே எடுத்து போட்டார் விஜய். அதுதான் தப்பு. இந்த இடத்துல கொஞ்சம் பழுத்த மாம்பழங்களை போட்டிருக்கணும். அதாவது அனுபவசாலிகளை மீட்டிங்கை ஏற்பாடு செஞ்சவங்க, முன்னுக்கு பெண்ணுக்கு ஏற்பாடு செஞ்சு அதில் வெற்றியும் கண்டவங்களை மீட்டிங்க்கு, இந்த மீட்டிங்க்கும் தேவைக்கடை மீட்டிங்க்கும் போட்டிருக்கணும். போட்டிருந்தா அவங்க கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி எந்தெந்த விஷயம் எப்படி எப்படி இந்தந்த இடத்துல கூட்டமாக இருக்கும், ஒரு நூறு பேர்த்துக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிறத பிரித்து, அதே மாதிரி ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ், ரெண்டாயிரம் பேர்த்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறத பிரித்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி செஞ்சுருப்பாங்க. ஒன்றும் தெரியாதவங்களை, அனுபவமே இல்லாதவங்களை ஏ விஜய் வாக அப்படின்னோடனே அவங்கள ஆ அவன் நல்லா காய்க்கிறான்டா, அவனை ஆர்கனைசராக போட்டுரு, மீட்டிங் ஆர்கனைசராக அவரை போட்டுரு. இதுதான் தப்பு. தெளிவான ஒரு நம்பகத்தன்மையான ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு ஆர்கனைஸ போட மறந்துட்டாரு விஜய். இப்போ கூட விஜய் சப்போர்ட்டர்ஸ் நினைக்கக்கூடும், சொல்லாட்டியும் கூட நினைக்கக்கூடும். கொமெண்ட்ல என்ன திட்டுறதா இருந்தால் திட்டிக்கோங்க, நான் சொல்ல போகிறதும் அந்த மாதிரி விஷயம். அதாவது எங்கள் கூட்டத்துக்கு வந்தவங்க எத்தனை பேர் செத்துட்டாங்க பார்த்தே, அவ்வளவு கூட்டம், சும்மா ரணகலமாக கூட்டம் விஜய்க்கு நெருங்கும்ல, பார்த்தே என் தலைவனோட கெத்த, அத்தனை பேர் செத்துட்டாங்கடா அப்படின்னு சில பேர் மார்த்தட்டிக்க கூடும். அவங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுடைய, ஏன்னா மார்த்தட்டிக்கிட்டாங்க. ஏன்னு சொன்னால் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவனே கால் பண்ணி சொன்னான், எத்தனை பேர் பார்த்தையா, அதான் எங்கள் தலைவரோட கூட்டம். அவங்களுக்கு சோகம்தான் இருந்தாலும் தலைவரோட கெத்து பார்த்தையா, எத்தனை பேர் செத்துறாங்க, அவ்வளவு கூட்டம், அவ்வளவு சன நெரிசல், விஜய்க்காக கூட்டினது அவ்வளவு கூட்டம் அப்படின்னு மார் தட்டிக்கிறாங்க. அப்படி மார் தட்டுற சில நபர்களுக்காக சொல்கிறேன், உங்களோட அம்மா அப்பாவோ இல்லை உங்களோட குழந்தைகளோ அந்த இடத்துல இருந்து இருந்தால் இந்த வழி தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி தாரம் தப்பட்டா மடிச்சிக்கிறவங்களுக்கு இப்போ உலக நாடுகளே பார்த்து சிரிக்குது, உலக நாடுகள் எல்லாமே பார்த்து சிரிக்குது அப்படின்னு. இப்போ ஸ்ரீலங்காவில் சொல்கிறாங்க, தமிழ்நாடு මිනිස්සු මෝඩ මිනිස්සු මේ හීරෝ කෙනෙක්ගේ அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து மோட மக்கள் ஸ்ரீலங்காவில் இருந்து. ஒரு நடிகனோட இதை பார்க்குறதுக்கு, அரசியல்வாதின்னு சொல்லலை, ஒரு நடிகனோட இதை பார்க்குறதுக்காக வந்து அவ்வளோ தூரம் குவிஞ்சிருக்காங்க.
மோட எங்கப்பா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை பார்த்து ஸ்ரீலங்காவில் வந்து கைக்கிறாங்க. அதுவும் சிங்களவர்கள். சிங்களவர்கள் தமிழர்கள் என்ற பிரச்சனைக்கு வரல. இந்த மாதிரி தான் வெளியே தெரியும். நாங்கள் ரொம்ப பெருமையாக நினச்சிக்கலாம். ஆனாலும் வெளி வெளியிலேருந்து வர்ற இதுகளை யோசிக்கணும். வெளியேருந்து எல்லாமே சாடுவாங்க. என்னன்னா தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளவு மோட மக்கள், இதுக்காக அடித்து பிடிச்சி சாகுவாங்களா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. விஜயோட பேச்சை கேட்க வரல, நாங்கள் விஜயோட பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வரல, விஜயை பார்க்கணும். அப்படின்னா விஜயின் அரசியல் வாழ்க்கைக்கு வந்த ரசிகர்களா இல்லை நடிகர் வாழ்க்கைக்கு வந்த ரசிகர்களா அப்படின்னு கேட்டால், நடிகன் ஒரு விஜய் ஒரு ஹீரோ, ஒரு நடிகன், அவர் படம் நல்லா இருக்கும், எங்கேயோ அவர் வந்துட்டாரா அவரை பார்க்கணும் அப்படின்னு தான் வந்திருக்காங்களே ஒழிய ஒரு பேச்சு நல்லா இருக்கும், அரசியல் கருத்துக்களை நல்லா முன்னிலைப்படுத்துவார் அப்படிங்கிறதுக்காக அந்த க்ரௌட் வரல. இதை விஜய் அவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நேற்று கிரிக்கெட்டை பற்றி தான் ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சேன். கிரிக்கெட்டை பற்றி ரிவ்யூ பண்ணுவோம் அப்படின்னு கிரிக்கெட்டே பார்க்கல. கிரிக்கெட்டை பற்றி இன்றைக்கி யூடியூப்பில் ரிவ்யூ பண்ணுவோம்னு நினச்சேன். ஆனால் கிரிக்கெட்டை நேற்று பார்க்கல. இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல் மேட்ச் அதே பார்க்கல. நான் பார்க்காம இந்த விஷயங்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த விஷயங்களுக்காக தான் மனம் உருகிக்கிட்டு இருந்தேன். இப்பையும் கூட ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளோட தமிழாக்கள், தமிழ் மக்கள் கிரிக்கெட் ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா அங்கே எத்தனையோ பேர் செத்து இருக்காங்க, எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, தமிழகமே ஒட்டுமொத்த தமிழகமே கொந்தளிச்சிருக்கு. இந்த சமயத்தில் கிரிக்கெட் ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்கு. கிரிக்கெட் ரிவ்யூவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர். அங்கெல்லாம் மரண ஓலம் கத்திக்கிட்டு இருக்காங்க. கத்திக்கிட்டு இருக்க சமயத்துலேயும் கிரிக்கெட் கிரிக்கெட்டை பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முத நம்ம மக்கள், தமிழக மக்கள், தமிழக மக்கள், தமிழ் மக்கள் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பிறகு இந்தியாவுக்காக குச்சிடலாம். இந்தியாவுக்கு ஒன்று ஆச்சு, விளையாட்டில் ஒரு விஷயமாச்சுன்னா பொங்கி எழுற நாங்கள் ஒரு மக்களுக்கு எதுன்னு ஆகுனா ஏன் குதிச்சு எழுற மாட்டேங்கிறோம்? ஒரு இந்தியாவே நேற்று பாகிஸ்தான் இந்தியா டூரோட இந்தியா தோத்துருந்தா ஏ வீட்டை அடிச்சு நொறுக்கும், இந்தியா விட்டு வீட்டை அடிச்சு நொறுக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க ஏன் தமிழகத்துக்கு ஒன்றுன்னா கொந்தளிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னு சொன்னால் இந்தியா ஒரு விளையாட்டில் கூட தோத்துடக்கூடாது. ஆனால் தமிழகத்தில் உயிரே போயிடுச்சு, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இந்தியா மேட்ச்சில் இந்தியா தோத்துடக்கூடாது. விளையாட்டுக்கும் வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்துக்குங்க. விளையாட்டை விட வாழ்க்கை முக்கியம். இந்தியாவை விட தமிழ் முக்கியம். ஒரு தனி மனிதனோட வாழ்க்கை முக்கியமா இல்லை கிரிக்கெட் மேட்ச் தான் முக்கியமா அப்படிங்கிறதையும் கொமெண்ட்டில் பதிவிட மறக்காதீங்க. அதை போலவே தவெக பக்கம் நியாயமா இல்லை பிற கட்சிகள் பக்கம் நியாயமா அதையும் கொமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. ஏன்னு சொன்னால் நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், நானும் படித்து அதை உள்வாங்கிக்கிறேன். ஏன்னு சொன்னால் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனுஷனும் மாணவன் அப்படிங்கிற ரீதியில் நானும் படித்து உங்களோட கொமெண்ட்டுகளை பார்த்து உங்களோட கருத்துக்களை மூலமாக பாடம் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி சால்வை. பாய், டேக் கேர்.